உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.
ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தமிழகத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத்திடம் நாம் கேட்கலாம். வணக்கம் ஜெகநாத். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணுடைய தமிழக சுற்றுப்பயணம் ஆன்மீக சுற்றுப்பயணமாக மட்டும்தான் இருக்குமா? எங்கெல்லாம் செல்ல திட்டமிட்டிருக்கிறார்? இந்த மூன்று நாட்கள் சுற்றுப்பயணத்தில் தமிழகத்தினுடைய பாஜக பிரதிநிதிகள் யாரும் உடன் செல்ல இருக்கிறார்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம். ஆந்திராவின் துணை முதல்வர் ஜனசேனா கட்சியின் நிறுவனமான பவன் கல்யாண் அவர்கள் வந்து மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக, குறிப்பாக ஆன்மீக சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இன்று காலை திருவனந்தபுரத்தில் இருந்து விமானம் மூலம் தஞ்சாவூர் வந்திருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமி மலைக்கு காலையில் அவர் சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு அவர் நீண்ட நேரமாக சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த மகா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பமுனி சித்தர் நினைவிடத்திலும் அவர் பார்த்திருந்தால் அங்கு அவர் வழிபாடு செய்திருக்கிறார். அவருக்கு சித்தர் வழிபாடு மிகவும் பிடிக்கும் என்பதன் காரணத்தினால் நீண்ட நாட்களாக அந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்று அவர் ஆசை இருந்ததாகவும் அதனால் அந்த வழிபாட்டை அவர் மேற்கொண்டதாகவும் இன்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்று கும்பகோணத்திற்கு சென்ற பவன் கல்யாண், குறிப்பாக பிரபலங்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உண்டு பழகுவது அவர்களுக்கு வழக்கமாக இருக்கும். அதே போலதான் பவன் கல்யாண் அவர்களும் கும்பகோணத்தினுடைய டிகிரி காஃபியை அங்கு அவர் அருந்திருக்கிறார். அதையும் ருசி பார்த்து நன்றாக இருக்குது என்று கூறியிருக்கிறார். மேலும் தற்போது தஞ்சாவூரிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு தற்போது பவன் கல்யாண் சென்றிருக்கிறார். தூத்துக்குடியில் அங்கிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலிற்கு தற்போது சுவாமி தரிசனம் செய்வதற்காக அங்கு சென்றிருக்கிறார். தூத்துக்குடியிலிருந்து சரியாக விமானம் மூலம் இன்று மாலை புறப்பட்டு அங்கு மதுரையில் இருக்கக்கூடிய முருகனுடைய முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தர இருக்கிறார். இவர் அறுபடை வீடுகளிற்கும் சென்று முருகனுடைய தரிசனம் செய்வதற்காக வருகை தந்திருப்பதா என்று கூறியிருந்தாலும் மதுரையில் இன்று மாலை திருப்பரங்குன்றத்தில் சுவாமி தரிசனம் செய்து முடித்துவிட்ட பிறகு மீனாட்சி அம்மன் கோவிலிற்கும் அவர் சுவாமி தரிசனம் செய்து இன்று இரவு மதுரையில் அவர் ஓய்வெடுக்கிறார். ஓய்வெடுத்த பின்பு பார்த்திருந்தால் மதுரையிலிருந்து சரியாக நாளை காலை இங்கிருந்து பழனிக்கு புறப்பட்டு செல்கிறார். பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலிற்கு சுவாமி தரிசனம் செய்த பிறகு மீண்டும் மதுரைக்கு வந்து மதுரையில் இருக்கக்கூடிய இன்னொரு முருகனின் வீடான அழகர் கோவில் மலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பழமுதிர்ச்சோலை வீட்டிற்கு பவன் கல்யாண் சுவாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். அங்கு சுவாமி தரிசனம் செய்து முடித்த பிறகு பார்த்திருந்தால் அங்கு மீண்டும் மதுரையில் நாளை இரவும் ஓய்வெடுக்க இருக்கிறார். நாளை இரவு ஓய்வெடுத்த பின்பு நாளை மறுநாள் காலை இங்கிருந்து திருத்தணிக்கு புறப்படுகிறார். அவருடைய பயணங்கள், சுற்றுப்பயணங்கள் அனைத்தும் அனைத்தும் விமானத்தில் தான் நான் பயணம், தனி தனி விமானம் மூலம் பயணம் மேற்கொள்கிறார். மதுரையிலிருந்து அரக்கோணத்திற்கு விமானம் மூலம் செல்கிறார். அங்கு சென்ற பிறகு திருத்தணியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கும் அவர் சுவாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். இது போன்ற மூன்று நாட்கள் அவருடைய சுற்றுப்பயணமானது தமிழகத்தில் இருக்கிறது. குறிப்பாக பவன் கல்யாண் அவர்களிடம் இன்று செய்தியாளர்கள் வந்து ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக வந்து நடிகர் விஜய் அவர்களை பற்றி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பற்றிய கேள்வி எழுப்பிய போது அவர் இங்கு இதை பற்றி நான் பேச வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் நான்கு மாதங்களுக்கு முன்பு பார்த்தீர்களானால் இந்த சனாதனம் என்ற ஒரு பெரும் சர்ச்சையான பேச்சு ஈடுபட்டது. பல்வேறு தரப்பினர் மத்தியில் இருந்து இந்த சனாதனத்தை குறித்து எதிர்ப்புகளும் தமிழகத்தை நோக்கி பாய தொடங்கி இருக்கிறது. அந்த நேரத்தில் பார்த்தீர்களானால் ஒரு பொது மேடையில் பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசுபவர்கள் அழிந்து விடுவார்கள் என்ற ஒரு சர்ச்சையான பேச்சையும் அவர் எழுப்பியிருந்தார். அப்படி அவர் பேச்சை எழுப்பியிருந்த நிலையிலும் கூட தற்போது அவருடைய இந்த ஆன்மீக சுற்றுப்பயணமானது, குறிப்பாக தமிழகத்தை நோக்கி அவருடைய இந்த ஆன்மீகம் சுற்றுப்பயணமானது அனைவரையும் உற்று நோக்க பார்க்க வைத்திருக்கிறது. குறிப்பாக வழியெங்கிலும் அவர் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கு பாஜக நிர்வாகிகள் பவன் கல்யாணுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று நாட்கள் சுற்றுப்பயணத்தை பவன் கல்யாண் நிறைவடைந்துவிட்டு நாளை மறுநாள் தமிழகத்திற்கு இருந்து புறப்பட்டு செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி ஜெகநாத் உங்களுடைய தகவல்களுக்கு.
உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.